Cuddalore மாவட்டம் மலைகிராமம் என்று சொல்லக்கூடிய மலையடிக்குப்பம் உள்ளிட்ட பகுதியில் இருநூறு ஆண்டுகளாக மக்கள் வாழ்ந்து வருகிற மலையடிக்குப்பம் கிராமத்தில் இருக்கிற முந்திரி காடுகளை, வாழை மரங்களை, இயற்கை விவசாய நிலங்களை திடீரென்று வருவாய்த்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் குவிக்கப்பட்டு அந்த விவசாய நிலங்களை அழித்து அங்கு ஏதோ ஒரு தொழிற்சாலை வருவதாக ஒரு புரளி கிளம்பி மக்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் இருக்கிறார். அங்கு காவல்துறை பொதுமக்களை கையாண்ட விதம் கண்டனத்துக்குரியது என்று தெரிவித்திருந்தேன். நான் அந்த மாவட்டத்துடைய ஒரு எம்எல்ஏ, எனக்கும் தகவல் சொல்லாமல் இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் அவர்களே, இதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு அங்கு தொழிற்சாலைகளுக்காக கையகப்படுத்தப்பட்ட பல்வேறு டேனக்ஸ் என்கிற ஒரு நிறுவனம் நூத்தி ஐம்பது ஏக்கர் பஞ்சம் நிலத்தை கையகப்படுத்தி ரியல் எஸ்டேட்டா மாத்துறான். நெய்சர் என்கிற ஒரு பீங்கான் தொழிற்சாலை கம்பெனியை மூடிவிட்டு ரியல் எஸ்டேட்டா மாத்துறான். தொழிற்சாலை தொடங்கப்பட்டதனுடைய நோக்கம் தொழிலாளர்களுக்கு வேலை கொடுப்பது, அதை மூடிட்டு ரியல் எஸ்டேட் செய்வதற்கு அல்ல. அதனால அந்த ரியல் எஸ்டேட் நிலங்களை ரியல் எஸ்டேட் அனுமதிக்க கூடாது. அந்த நிலங்களை கைப்பற்றி நீங்க நான் கேட்கிற வேளாண்மை கல்லூரியோ அல்லது பொறியியல் கல்லூரியோ என் தொகுதியில நீங்க உருவாக்கி தரணும் அப்படின்ற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன்.